அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று தொண்ணூறு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதர் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாகீண்ட் மாசல மேரு ஐராவத கஷ்த்திரை பூத கால ஸ்ரீ குலகரதீர்தர பரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்தை பூத கால ஸ்ரீ குலக்கரதீரங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு மேரு ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ குலகரதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிமாசலமேரு மேரு ஐராவத க்ஷேத்யபோத கால ஸ்ரீ குலகரதீர்தங்கரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாககீண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதக்ஷேத் பூத கால ஸ்ரீ குலகர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகே தாககிரீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ குலகர தீர்த்தங்கர குலகரதீர்தங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகே சண்ட பச்சிமாசலமேரு மாசல மேரு ஹைராவத கஷத்த பூத கால ஸ்ரீ குலகரதீர்த்தர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகே சண்ட பச்சிமாசலமேரு மாசல மேரு ஹைராவத கஷத்தய பூத கால ஸ்ரீ குலகரதீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசலமேரு ஐராவதூத கால ஸ்ரீ குலகரதீர்தங்கரபரமஜின தேவாய நமோ நமக